ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஃபாலோ பண்ணுற சில கிச்சன் டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலேயே மிளகாத்தூள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணால் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. மெஷினில் மிளகா வத்தல் திரிச்சிட்டு வந்ததும் அதை நல்லா ஃபஸ்ட்டு ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிங்களோ அந்த பாக்ஸில் அந்த மிளகாத்தூளை சேர்த்துட்டு கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்து அந்த மிளகாத்தூள் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது மிளகா வத்தலோட கலரும் மாறாது, அதோட காரத்தன்மையும் குறையாது.
பாக்ஸ்னாலும் சரி, உப்பு பாக்ஸ்னாலும் சரி, தைல பாக்ஸ்னாலும் சரி, எதுனாலும் நம்ம அதிகமாக இருக்கும்போது ஸ்பூனை அதில் உள்ளே போட்டால் கரெக்டாக அதை மூட முடியாது. அந்த ஸ்பூனை நீங்கள் உல்ட்டாவாக போட்டிங்கன்னா ஈஸியாக மூடிடும்.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
லோவாக வச்சுக்கோங்க. லோவாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அரிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் இந்த இஞ்சியை லேசாக சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் லேசாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணுறதால இஞ்சியோட டேஸ்ட்டு மாறும்னு நினைக்காதுங்க. டேஸ்டெல்லாம் மாறாது, நல்லா தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி போட்டு லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சூடு பண்ணிட்டா போதும். சூடு பண்ண இஞ்சியை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஈரம் இல்லாத பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
சர்க்கரை நம்ம ஸ்டோர் பண்ணும்போது சில வேளைகளில் அதில் அதிகமாக எறும்பு வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 4 கிராம்பை எடுத்துக்கோங்க. அதை சர்க்கரையில் அப்படி முழுசாகவே போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த கிராம்போட ஸ்மெல்லுக்கு எறும்பு பூச்சிகள் எதுவும் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
துருவின தேங்காய் மீதமாயிட்டுன்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கடாய் சூடு பண்ணி மீதமான துருவின தேங்காயை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை வந்து லோமில் வச்சுக்கோங்க. தேங்காயோட கலர் மாறாமல் வறுத்துக்கோங்க. அதோட ஈரப்பதம் போனால் போதும். தேங்காயோட கலர் மாறலை, அதோட ஈரப்பதம் போக வறுத்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுருங்க. தேங்காய் நல்லா ஆறிட்டு இப்போ இதை ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க.
இதை ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், காஞ்சி போகாது. கேரட் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அது வாங்கி 2-3 நாளிலே ஒரு மாதிரி வாடிரும், இல்லைன்னா சில வேளை அங்கே எங்கேயுமா அழுகிரும். அப்படி ஆகாமல் இருக்க இங்கே கேரட் வாங்கினதும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதை இந்த கேரட்டோட 2 எண்டுலேயும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கேரட் வந்து இதை ஈரம் இல்லாத ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடி போகாது. என்ன தான் நம்ம பாட்டிலை நல்லா கழுவி காய வச்சுட்டு மூடி வச்சாலும் கூட அதை திறந்ததும் ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய விட்டுட்டு அதில் ஒரு 3 கிராம்பை போட்டு வச்சிட்டிங்கன்னா, வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா நம்ம எப்போ ஓப்பன் பண்ணாலும் அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கிராம்போட ஸ்மெல் தான் இருக்கும், வேறு எந்த ஸ்மெல்லும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவை உடச்சோன்னா உடனே காலி ஆகாது. அதை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது மேலே மஞ்சள் கலரில் 2-3 நாளையில் படிஞ்சிரும், இல்லைன்னா நல்லா காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணோன்னா நல்லா இருக்காது. தேங்காயை ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் உள்ள ஈரத்தை எல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக எடுத்துட்டு அந்த தேங்காயில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி கமத்தின மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சப்பாத்தி மாவு மீதம் ஆயிட்டுன்னா அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மாவு ஃபுல்லாக நல்லா இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஈரம் இல்லாத பாத்திரத்தில் அதை வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா மாவு வந்து காஞ்சி போகாது. நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி சாஃப்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் அடுத்த நாள் அந்த மாவை உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறேன். அந்த மாவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட ஹார்டாகவே இல்லை, காஞ்சும் போகலை, அப்படி சாஃப்டாகவே இருக்குது. முருங்கைக்காய் நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு முருங்கைக்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கையில் ஊற்றிட்டு அந்த முருங்கைக்காய் ஃபுல்லாகவுமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுருக்கோங்க. அதுக்கப்புறமா அதை ஒரு ஈரம் இல்லாத பாத்திரத்தில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா முருங்கைக்காய் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அழுகி வீணாகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.